அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று வெள்ளையனுக்கு எதிராக போராடிய, முதன் முதலில் போராடிய தென்னகத்து மாவீரன் மாமன்னன் poolidevan அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள். poolidevar Sankaran கோயில் வட்டம் நெற்கட்டஞ்செவ்வல் என்ற பாளையத்தை ஆண்டு வந்த பாளையக்காரர். இவர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் சுதந்திர போராட்ட வீரராகவும் வெள்ளையனே வெளியேறு என்று முதலில் முழக்கமிட்ட பெருமைக்குரியவராகவும் கருதப்படுகிறார். நெற்கட்டாஞ்செவ்வலுக்கு பெருமை என்ன? நெருப்பாற்றை கடந்த poolidevan ஆலை என்ற நாட்டுப்புற பாடலை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? பூலி நாடு நாயக்கர் காலத்தில், அதாவது 16ஆம் நூற்றாண்டுகளில் பாண்டி நாடு 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டது. மதுரை, திருவில்லிபுத்தூர், thirunelveli ஆகிய மண்டலங்களில் 18 மறவர் பாளையங்கள் இருந்தன. இதன் தலைநகரமாக நெற்கட்டாஞ்செவ்வல் இருந்தது. பின்னாளில் பாளையங்கள் சுய உரிமை பெற்று நாடாளத் தொடங்கின. வரகுணராமன் சிந்தாமணி காத்தப்ப பூலித்தேவரின் 10வது வழித்தோன்றல்தான் மன்னர் சித்திரபுத்திர தேவர். இவரின் மகன்தான் நாம் கொண்டாடும் poolidevar. இவருடைய இயற்பெயர், poolidevar அவர்களின் இயற்பெயர் காத்தப்ப துரை. இவருடைய தந்தை சித்திரபுத்திர தேவர் என கண்டோம். தாய் சிவஞான நாச்சியார். இவர் 1 செப்டம்பர் 1715 பிறந்தார். நெற்கட்டுஞ்செவ்வல் பெயர் காரணம், poolidevan தன் பகுதியின் நிலத்தை அடமானம் பிடிக்கும் பண்ணைக்காரர்களுக்கோ அல்லது ஆதிக்கம் செலுத்தும் மேலிடத்திற்கோ மேல்வாரம் தன்மையினாலோ வரி என்ற பெயராலோ ஒரு மணி நெல்லை கூட யாருக்கும் கண்ணில் காட்ட மாட்டாராம். இதனால் ஆவுடையாபுரம் நெற்கட்டுஞ்செவ்வல் என்றானது. கல்வி. இவருக்கு 6 வயது இருக்கும்போது இலங்கையை சேர்ந்த சுப்பிரமணிய பிள்ளை என்பவரிடம் சன்மார்க்க நெறியை கற்று தேர்ந்தார். தமிழ் இலக்கண இலக்கியங்களை தாமாக கற்று கவிதை எழுதும் அளவிற்கு திறம் பெற்றிருந்தார். தனக்கு 12 வயது இருக்கும்போது போர் பயிற்சி தொடங்கப்பட்டது. போர் பயிற்சியில் குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம், வாள்வீச்சு, வேலேந்தல், அம்பு எய்தல், சிலம்பு போன்ற பல பயிற்சிகள் வழங்கப்பட்டன. 1726 இவருக்கு 12 வயது இருக்கும்போது இவருக்கு மன்னராக முடிசூட்டப்பட்டது.
திருமண வாழ்க்கை. தன்னுடைய அக்கா மகள் கயல்கண்ணி என்று அழைக்கப்படும் லக்ஷ்மி நாச்சியார் என்பவரை மணந்து கொண்டார். பின்னர் கோமதி முத்து தலவாச்சி, சித்திரபுத்திர தேவன், சிவஞான பாண்டியன் என்ற 3 மக்கள் இவருக்கு பிறந்தனர். இவர் கோயில்களுக்கு திருப்பணி ஆற்றுவதில் ஆர்வம் காட்டினார். பல கோயில்களுக்கு இவர் திருப்பணிகளை செய்துள்ளார். poolidevan அவர்கள் சங்கரன் கோயில், பால்வண்ணநாதர் கோயில், வாசுதேவ நல்லூர் அர்த்தநாரீஸ்வரர் கோயில், நெல்லை அம்மன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போன்ற கோயில்களுக்கு பல திருப்பணிகளை செய்துள்ளார். திருப்பணிகள் என்பது கோயிலை சீர்திருத்துவது, அணிகலன்கள் வழங்குவது, குளங்களை அமைத்து கொடுப்பது போன்றவற்றை செய்திருக்கிறார். இவை அனைத்தும் செப்பேடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இப்போது விடுதலை போராட்டத்தில் இவருடைய பங்கு என்ன என்பதை பற்றி பார்க்கலாமா? 1750இல் ராபர்ட் கிளைவ் திருச்சியில் ஆங்கிலேய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு தென்னகத்து பாளையக்காரர்கள் அனைவரும் தன்னை வந்து சந்திக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறான். இதனால் வெகுண்டெழுந்த poolidevan அவர்கள் தன்னுடைய படையுடன் வந்து ராபர்ட் கிளைவை எதிர்க்கிறார். poolidevan சிந்து என்ற கதைப்பாடல் ஒன்று அந்த போரில் poolidevan அவர்களே வெற்றி பெற்றார் என்று கூறுகிறது. மற்றும் ஒரு புறம் பூலித்தேவனும் ராபர்ட் கிளைவும் திருவல்லிபுத்தூரில் சந்தித்திருக்க கூடும் என்றும் சில குறிப்புகள் கூறுகின்றன. 1755இல் கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் என்பவன் தன் கோட்டையை முற்றுகையிட்டு கப்பம் கட்ட கட்டாயப்படுத்திய போது தன்னுடைய நிலப்பகுதியில் வரி வசூலிக்கும் உரிமை வெள்ளையன் எவனுக்கும் கிடையாது என வீர முழக்கமிட்டு வெள்ளையனை விரட்டி அடித்து முதல் வெற்றியை பெற்றார். அதே ஆண்டில் களக்காட்டிலும் நெற்கட்டான் செவ்வல் கோட்டையிலும் நடைபெற்ற போரில் ஆங்கிலேயரின் கைக்கூலியான மாபூஸ்கானை தோற்கடித்தார். 1765இல் ஆங்கிலேய படைகள் மாபூஸ்கான் உதவியுடன் poolidevan அவர்களின் உயிர் நண்பனை துண்டு துண்டாக வெட்டி எறிந்தனர். இதனால் மனமுடைந்த poolidevan அவர்கள் பின்வாங்கினார். இதனால் thirunelveli கோட்டையும் சீமையும் ஆங்கிலேயர் வசம் சென்றது. பின்னாளில் 1765களில் வாசுதேவநல்லூர் கோட்டையை தாக்கிய கேப்டன் பெரிஸ்டன் பூலித்தேவனிடம் தோற்றுப்போனான். 1766இல் ஆங்கிலேயர்களின் தலைமை தளபதி பொறுப்பில் இருந்தவனும் கொடூரமான போர் முறைகளை பின்பற்றுபவனுமான கான் சாஹிப் பூலித்தேவரிடம் ஆரம்பத்தில் தோற்று போனான். தொடர்ந்து 10 ஆண்டுகள் முயற்சித்து கடைசியில் poolidevar தோல்வியை தழுவினார்.
தலைமறைவாக வாழ்ந்தார். இதில் ஆச்சரியப்படுத்தும் விஷயம் என்னவென்றால், நெருக்கடியான சூழ்நிலைகளில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் புரியும் poolidevan அவர்களுக்கு உதவ வரும் டச்சுக்காரர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை மறுத்துவிட்டார். poolidevar அவர்களின் மறைவு. இவரின் மறைவு பற்றி இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. ஒன்று, மன்னர் தப்பிச் சென்றாலும் அவர் உயிரை குறியாக கொண்ட ஆங்கிலேயர்கள் எல்லா பக்கமும் அவரை தேடி அலைந்தனர். ஒரு சாரார் கருத்துப்படி ஆரணிக்கோட்டையின் தலைவன் அனந்த நாராயணன் என்பவனின் மாளிகைக்கு பூலித்தேவரை வரச் செய்து கைது செய்யப்பட்டார் என்றும், பாளையங்கோட்டைக்கு செல்லும் வழியில் சங்கரன் கோயிலில் இறைவனை வழிபட்ட பின்னர் ஜோதியில் ஐக்கியமாகிவிட்டார் என்றும், இன்னமும் சங்கரன் கோயிலில் சங்கர நாராயணன் திருத்தலத்தில் poolidevan அவர்கள் மறைந்த இடம் என்ற ஒன்று பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மற்றொரு புறம், poolidevan ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்ட செய்தியை மக்கள் அறிந்தால் மிகப்பெரிய கிளர்ச்சி எழக்கூடும் என்று ஆங்கிலேயர்கள் அதை மறைத்திருக்கக்கூடும் என்றும் நம்பப்படுகிறது. அவரின் நினைவாக அவர் வாழ்ந்த இல்லம் tamilnadu அரசால் புதுப்பிக்கப்பட்டு அவரது நினைவு மாளிகையாக அமைக்கப்பட்டுள்ளது. poolidevan அவர்களின் நினைவு மாளிகை tamilnadu அரசு thirunelveli மாவட்டம் சிவகிரி வட்டம் பகுதியில் உள்ள நெற்கட்டும் செவ்வல் எனும் ஊரில் பூலித்தேவனின் நினைவை போற்றும் வகையில் நினைவு மாளிகையையும் திருமண மண்டபம் ஒன்றையும் அமைத்துள்ளது. இதில் அவர் பயன்படுத்திய ஆயுதங்கள் காட்சிக்கு பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. வாய்ப்பிருப்பவர்கள் சென்று தரிசியுங்கள். poolidevan அவர்களின் நாமம் வாழ்க. நன்றி.